சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் வெளியான முக்கிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அக்கௌண்ட்டில் எவ்வளவு பணம் இருக்குது செக் பண்ணுறது எப்படி? pf ஊழியர்களுக்கு முக்கிய அப்டேட். ஊழியர்களின் சேமிப்பை பாதுகாக்கவும் ஊழியர்களுக்கு அவசர கால நிதி நெருக்கடியை சமாளிக்க உதவவும் pf திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் இருக்கும் பணத்தை ஊழியர்கள் திருமணம், மருத்துவ சிகிச்சை, வீடு கட்ட, கல்வி செலவுகள் போன்ற பெரிய அளவிலான தேவைகளுக்கு எடுத்துக் கொள்ளலாம். அதற்கு pf கணக்கில் எவ்வளவு தொகை இருக்கிறது என்று தெரிந்து கொள்வது அவசியம். pf கணக்கு இருப்பை எளிதாக சரிபார்க்கும் வழிமுறைகளை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது epfo வழங்குகிறது. ஒவ்வொரு மாதமும் ஊழியர்களும் முதலாளிகளும் தங்கள் சம்பளத்தில் 12% பங்களிப்பதால் pf நிதி தொடர்ந்து வளர்கிறது. எனவே உங்கள் pf balance தொகை எவ்வளவு என்று கண்காணிப்பது உங்களுடைய நிதி சார்ந்த திட்டமிடலுக்கு மிகவும் முக்கியமானது. epfo இணையதளம் மூலம் உங்கள் pf இருப்பை சரிபார்க்கலாம். முதலில் EPFOவின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் அவர் சர்வீசஸ் பிரிவில் ஃபார் எம்ப்ளாயீஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பின்னர் மெம்பர் பாஸ்புக் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் UAN எண் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி உள்நுழைய வேண்டும். உடனே உங்கள் pf இருப்பு எவ்வளவு என்று காண்பிக்கப்படும். pf balance எவ்வளவு இருக்கிறது என்று பார்ப்பதற்கு உங்கள் UAN செயல்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். SMS மூலமாகவும் உங்கள் pf இருப்பை நீங்கள் சரிபார்க்கலாம். அதற்கு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து EPFOHO UAN ENG என்று டைப் செய்து 7738299899 என்ற எண்ணுக்கு SMS அனுப்ப வேண்டும். இதில் ENG என்பதற்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான மொழியின் முதல் 3 எழுத்துக்களையும் பயன்படுத்தலாம். உதாரணமாக HIN. உடனடியாக SMS மூலம் உங்கள் pf balance விவரங்களை பெறுவீர்கள். மேலும் மிஸ்டு கால் மூலமாகவும் pf balance எவ்வளவு என்று உங்களால் பார்க்க முடியும். அதற்கு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து 01122901406 என்ற எண்ணுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்க வேண்டும். சில வினாடிகளில் உங்கள் pf கணக்கு இருப்பு SMS மூலம் உங்களுக்கு அனுப்பப்படும். அடுத்து யூமேங் மொபைல் செயலி மூலமாகவும் உங்கள் pf கணக்கு இருப்பை சரிபார்க்கலாம். யூமேங் செயலியை பதிவிறக்கம் செய்து epfo பகுதிக்கு செல்ல வேண்டும். உங்கள் UAN மற்றும் OTP நம்பரை பயன்படுத்தி உள்நுழைந்தால் உங்கள் பாஸ்புக் மற்றும் pf இருப்பு விவரங்கள் காண்பிக்கப்படும். மேலும் UAN எண் இல்லாமலும் pf இருப்பை சரிபார்க்கலாம். உங்களிடம் UAN எண் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் அலுவலகத்தின் மனிதவள அல்லது நிதித்துறையிடம் pf அறிக்கையை நீங்கள் கேட்கலாம். அதன்படி முதலாளிகளுக்கு epfo போர்ட்டலில் உங்கள் pf இருப்பை உருவாக்கும் வசதி உள்ளது. உங்கள் pf இருப்பை சரிபார்ப்பது இப்போது முன்பை விட எளிதாகிவிட்டது. உங்களுக்கு தேவையானது ஒரு சரியான மொபைல் எண் மற்றும் செயல்படுத்தப்பட்ட UAN எண் மட்டுமே. இதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் உங்கள் சேமிப்பு மற்றும் வட்டி நிலவரங்களை நீங்கள் கண்காணிக்கலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.